நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்யோ நமஹ. இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வெங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய தற்போது நிகழக்கூடிய குரோதி வருஷம் ஆனி மாதம் விசாகம் அனுஷம் கேட்டை நட்சத்திரங்களை கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களாகிய நமக்கு எப்படி இருக்கும்? இந்த மாதம் நவமி திதியில் சனிக்கிழமையில் உத்தர நட்சத்திரத்தில் சனி திசையில் பிறக்கிறது. அந்த சனி நமக்கு நான்காம் இடத்தில் ஆட்சியாகவும் இரண்டு ஐந்து குறைய குரு ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு நம்முடைய வீட்டை, அதாவது விருச்சிகத்தை ஏழாம் பார்வையாகவும் பார்க்கிறார். எட்டாம் வீட்டில் புதன், சூரியன், சுக்கிரன் மூவரும் இருக்கின்றார்கள். புதனுடைய சொந்த வீடு அது. அதனால நாம் எதிர்கொள்ளக்கூடிய காரியங்கள், நாம் நினைத்தவை அனைத்தும் நடக்கக்கூடியதாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. சார், பல விஷயங்கள் நடக்குது, சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. ஆனால் எல்லாமே எல்லா சமயத்திலும் நடக்கும்னு நாம் எதிர்பார்க்க முடியாது சார். நாம் நினைப்பதில் மோர் தென் செவன்ட்டி பர்சன்ட் நடந்தாலே அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இன்றைய இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் எதிர்கொள்ளிய எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் அதிகமாக இருக்கின்றன. ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு கேது நம்மை வழிநடத்துகிறார்கள். அது மட்டுமல்ல, சனி தன்னுடைய பார்வையால் பத்தாம் பார்வையாக நம்முடைய பத்தாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே சமயத்தில் அது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. நம்முடைய வீட்டை விருச்சிகத்தை பத்தாம் பார்வையாகவும் சனி பார்க்கிறார். குருவினுடைய பார்வையும் இருக்கு, சனியினுடைய பார்வையும் இருக்கு. இதனால பல விதமான பிஸ்னஸ் நிறைய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் காண்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. விருச்சிக ராசிக்காரர்கள் அதாவது புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா தைரியமாக இறங்கலாம், அதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் அல்லது ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவருக்கு இந்த மாதம் நல்ல ஊக்கத்தையும் மேன்மையும் தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. மேலும் முக்கியமாக சொல்லணும்னா, ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது, நிழல் இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு, சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியவராக, யார் உழைப்பை போடுகிறாளோ அந்த உழைப்பிற்கேற்ற ஊதியம் தரக்கூடியதாக, நாம் நினைப்பது நடக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஆனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும் சார். வீட்டிலே உட்கார்ந்து நம்ம ஃபோன் மூலியமே பேசியிருந்தோம்னா காரியம் நடக்காது.
நாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டால் தான் அதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி வெளிநாடு செல்லணும் அப்படின்னு யாராவது எத்தனிச்சாங்கன்னா நிச்சயமாக வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. வெளி ஊருக்கு செல்வதற்கான டிரான்ஸ்ஃபர் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாம் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய செலவினங்கள், சில செலவின உடல் உபாதைகளாகட்டும் பல செல செலவினங்களாகட்டும் நமக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள். எதையா இருந்தாலும் நம்முடைய மனைவிடமோ அல்லது கணவனிடமோ சேர்ந்து ஆலோசித்து முடிவெடுப்பது என்பது நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் நமக்கு எட்டாம் வீட்டில் இருந்தாலும் அவர் ஆட்சியாக இருக்கிறார், சூரியனோடு இருக்கிறார், சுக்கிரனோடு இருக்கிறார். நம் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் தன்னுடைய இரண்டாம் வீட்டில் புதனோடு சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால நமக்கு பண வரவு, ஃப்ளோட்டிங் மணி அப்படின்னு சொல்லுவாங்க, அது நிறைய இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, நாம் எதிர்பார்த்த ஆன்மீக அரசியல்வாதிகள் அவர்களுக்கு இந்த மாதம் பலவிதமான நல்ல செய்திகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆனாலும் கூடயே இருந்து யாரோ குழிப்பறிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளோதான் நம்ம கூட இருக்கிறவங்க நல்லா இருக்காங்க, நமக்கு செய்கிறாங்க அப்படின்னு இருந்தால் கூட யாரோ நம்மை பின்னாடி இருந்து இழுக்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் கூட இருந்துகிட்டே இருக்கும். அந்த ஃபீலிங்கை மாற்றவே முடியாது. இது அவர் ஆன்மீகவாதிகள் மட்டுமல்ல, அரசியல்வாதிகளுக்கு மட்டுமல்ல, சாதாரண ஒரு கார்பரேட் கம்பெனியில் இருந்தால் கூட எங்கேயாவது மேனேஜரை போய் நம்ம பார்க்க செய்வோ அல்லது சுப்பீரியர் போய் நம்முடைய ப்ரமோஷனுக்கோ அல்லது ஊதிய உயர்வுக்கோ நாம் இன்க்ரிமெண்ட்டுக்கோ கேட்டால் கூட, டிரான்ஸ்ஃபருக்கு கேட்டால் கூட அந்த எண்ணம் நம்முடைய மனதில் இருந்து கொண்டே இருக்கிறது. அது நல்லதற்காகவும் இருக்கலாம். நாம் நல்லதே நினைப்போம், நல்லதையே செய்வோம். முருகனை வணங்கி வருவோம். சுப்பிரமணியன் மட்டுமல்லாமல் அம்பாளையும் முடிந்தால் நரசிம்மரையும் வணங்கி வந்தால் இந்த மாதம் நமக்கு மேன்மையை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.